ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் நீ கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, என்ன அறுவடை பண்ணியிருக்கேன் வாங்க பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துவையலுக்கு வந்து வல்லாரை கொஞ்சம் எடுத்துட்டேங்க. வல்லாரை வந்துட்டு துவையல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து வல்லாரை இன்றைக்கி வந்து துவையலுக்காக எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகா பழுத்து இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தம்பட்டை அவரை ஒரு ரெண்டே ரெண்டு காய் இருந்துச்சு. டெய்லி நமக்கு ரெண்டு ரெண்டு காய் கிடச்சா போதுங்க நமக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வருங்க கத்தரிக்காய் பறிச்சிருக்கேங்க. இது வந்து எண்ணெய் காயாக நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் காயாக வந்து வறுவல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா துவையலுக்கு வந்து பிரண்டை எடுத்திருக்கேங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், புதினா ஒரு கட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு லீஃபையும் எப்படி இருக்குது பாருங்களேன். இது போல் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்குமே நல்லா ஹெல்த்துங்க, ஆரோக்கியமான ஒரு உணவுங்க நமக்கு. நம்மளாலையும் இந்தளவுக்கு ஆரோக்கியமான உணவை வந்து நம்ம சாப்பிட்றது நமக்கே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நாமனாலையும் இதை மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ரெண்டு வெண்டைக்காய் மட்டும் இருக்குது. இதுதாங்க என்னுடைய அறுவடை. எல்லாமே வந்து இயற்கை சார்ந்தது தாங்க. எதுவுமே நம்ம விஷம் தெளிக்கப்படாத காய் தாங்க எல்லாமே. எல்லாமே மாட்டுச்சாணம் பயன்படுத்தி வந்த காய்கறி, கீரை இது தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.